Nizhal இலக்கிய தளம் உங்களுக்காக.
என் தாய் தமிழே உன்னை வணங்குகின்றேன். அவையோருக்கும் சபையோருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கதையை வாசிக்கணும் அப்படின்னா இதுக்கு காரணமானவங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறேன். முதல்ல பிரபு சாருக்கு தான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் திருப்பி ஜெயபாலன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்களை இன்னைக்கு தான் ப்ரியா பிரபு வந்து இன்னைக்கு தான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களோட எழுத்து மூலியமா அவங்க கிட்ட ஒரு சிநேகம் வந்து உருவாயிடுச்சு. அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். காந்திமதி சார் வந்து ஒரு வாட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு சொன்னாங்க, தமிழ் மேல ஈடுபாடு இருக்கு அப்படின்னா நமக்கு ஒரு மேடை கிடைச்சிச்சு அப்படின்னா விடக்கூடாது, அதனால நீங்க கண்டிப்பா எல்லா இதுக்கும் வந்துடணும் அப்படின்னு சொல்லி சார் சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து எனக்கு கதை அதிகமாக நான் படிச்சதே கிடையாது. லாஸ்டா நான் படிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசனோட எதிர்பாராத முத்தம், அந்த கதை மட்டும் தான் அந்த ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி அப்படியே வரும், அதை மட்டும் தான் படிச்சிருக்கிறேன். மற்றபடி ரொம்ப படிச்சதில்லை. அதுக்கப்புறம் திருப்பி புதுமை பித்தனோட அந்த சிற்பியின் நரகம் இதுதான். அதுக்கப்புறம் திருப்பி வீட்டுல கூட சீரியல்லாம் அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. அதுலலாம் அனுபவம் இல்லை, அதனால பார்க்கறது கிடையாது. இந்த கதையை படிக்கும் போதுதான் அப்படியே என்ன அப்படின்னா ஏதோ ஒரு இட ஏதோ ஒரு இடத்துல நம்மளோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்து ஏற்படுத்துச்சு. எல்லா இதுவுமே பார்க்கும்போது எல்லா கதையும் ஒரு பன்னிரெண்டு கதைகள் இருக்குது. பன்னிரெண்டு கதையுமே ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு ஒரு அனுபவத்தை வந்து இதுல கொடுத்துட்டே இருக்குது. முதல் இதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு இனிய துவக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. அதுல வந்து எப்படி அப்படின்னா நான் வந்து கதையை வந்து எல்லாத்தையும் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா எப்போதுமே ஒரு சினி ஒரு சினிமா விமர்சனம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த படம் பார்க்கறதுக்கான வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது. அதனால நீங்களே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இதுல எல்லாத்தையும் நீங்க படிச்சுக்கலாம். நான் எனக்கு எப்படிலாம் இது பாதிப்பாச்சு, அது என்னோட வாழ்க்கையோட எங்கெல்லாம் ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரி சில வரிகளை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். தலைப்பு எல்லாமே பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா இந்த தலைப்புகள் எல்லாத்தையுமே உள்ள வந்து அந்த உள்ள உள்ள கதைக்கும் இந்த தலைப்புக்கும் எந்த விதத்துல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருக்கு. தலைப்புகளை வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிச்சுதான் எடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு இனிய துவக்கம், அதாவது எப்படி அப்படின்னா ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க, அதாவது அந்த பணம் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த வாழ்க்கையை வந்து என்ன செஞ்சுறாங்க அப்படின்னு தொலைச்சிட்டு வெளிநாட்டுல போய் பணம் சம்பாத்தியம் பண்ணதுக்காக அப்படி என்ன செய்யறாங்க, அவங்களோட அந்த இல்லறத்துல உள்ள சந்தோஷம் எல்லாத்தையுமே தொலைச்சிடுறாங்க. பிள்ளைங்களுக்காகவே எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, தியாகம் பண்ணிக்கிறாங்க. பிள்ளைங்களை வளர்ந்து எல்லாத்தையுமே அவங்களையும் செட்டில் பண்ணி எல்லாம் வைக்கிறாங்க. அப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இவர் இருக்கிற வீட்டை என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா கொடுத்துக்கிற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன அப்படின்னா அதாவது எந்த இடத்துல அவங்க வந்து அந்த கணவனும் மனைவிக்கும் எப்போ வந்து ஒரு அந்த ஒரு அந்யோன்யம் எப்போ வந்து அவங்க இணைஞ்சிருக்கணுமோ அந்த இது வந்து அவங்களுக்கு பறி போயிருது. அப்போ அந்த இரண்டாவது மருமக வந்து ஒரு முடிவு பண்ணி என்ன பண்றா அப்படின்னா அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணி சேர்த்து வைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கதையை அதுல கொண்டு போயிருக்கிறாங்க. இது சம்பந்தமா எனக்கு இன்னொரு கதை இந்த இடத்துல சொல்லலாம் போல அப்படின்னு தோணுது. இதே மாதிரி இந்த கதையில சொல்ற மாதிரி கணவன் மனைவி ஒரு ரெண்டு மூணு ப பிள்ளைங்க, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அப்போ அந்த பெரிய அவங்க எல்லாருமே கல்யாணம் முடிஞ்சு எல்லாருமே இதா இருக்கிறாங்க. அந்த பெரிய மருமகளை வந்து இந்த மாமனார் மாமியாருக்கு அவ்வளவா பிடிக்காது. எல்லாம் வந்து யார் மேல ஈடுபாடா இருக்காங்கன்னா சின்ன பையன் மேலதான் ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே அங்க சேர்ந்து சின்ன பையன் வீட்டுல இருக்கிறாங்க. இவங்க வந்து பெரியவங்க குடும்பம் தனியா இருக்கு. பொண்ணுக்குள்ள வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் மேக்சிமம் முடிச்சிருக்காங்க. எல்லாம் கல்யாணம் முடிச்சு அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு பிரச்சனையில அந்த சின்ன பையனுக்கும் இந்த மாமாவுக்கு அந்த மாமனாருக்கு சண்டை வந்ததுனால லாஸ்ட் என்ன ஆயிடுது அப்படின்னா மாமா வந்து பெரிய மகன் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஆயிடுது. அஹ் மாமியார் வந்து எங்கன்னா சின்ன மகன் வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்குது. அஹ் அப்போ இந்த பெரிய மருமக வந்து மாமா வந்து இங்க இருக்கிற சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க, இது பண்றாங்க. ஆனா ஏதோ ஒரு தனிமையை வந்து அவங்க கிட்ட வந்து இந்த பெரிய மருமக வந்து உணர்றாங்க. அப்போ அவங்க கிட்ட மூத்த மகன் கிட்ட சொல்றாங்க, ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு வீடு பார்த்து வைப்போம். ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வீடு எல்லாமே பத்திரம் முடிச்சு வேற கொடுத்துட்டாங்க. அதனால இவங்களுக்குன்னு தனியா வீடு இல்லை. அப்ப இவங்க சொல்றாங்க அவங்க ஒரு வீடு பார்த்து வச்சிருவோம் அப்படின்னு. அப்ப இவங்க இந்த மகன் வந்து கேக்குறதா இல்ல, அவங்க தான் நல்லா சாப்பாடு அப்பா அங்கேயே சாப்பிடுறாங்க, அம்மா அங்கே சாப்பிடுறாங்க, இதுல என்ன தேவைப்பட போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க சொல்றதை அவங்க புரிஞ்சுக்க முடியல. ஆனா இந்த பெரிய மகளுக்கு வந்து மருமகளுக்கு வந்து ஒரு தவிப்பாவே இருக்குது. ஏன்னா அந்த கணவன் மனைவி உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒன்னா சேர்ந்து இருக்கணும், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அந்யோன்யம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு மனசு விட்டு பேசுவாங்க, ஏதோ ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. அந்த நேரத்துல எவ்வளவு சொல்லி இவங்க கேட்கல. அந்த வீட்டுக்கு இவங்க இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு ஒரு வந்து பாம்பு வந்துருது. அந்த அன்னைக்கு அதுக்கப்புறம் இந்த பெரிய மருமக முடிவு பண்றாங்க, இந்த வீட்டுல இங்க இருக்கக்கூடாது, இதை சாக்கா வச்சு என்ன செய்யணும், வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, இப்ப எனக்கு இந்த வீட்டுல நான் இனிமே இருக்க மாட்டேன், நம்ம வெளியே வீடு பார்த்து வெளியே போயிருவோம், உங்க அம்மா வந்து இங்க இருக்கட்டும், உங்க அப்பா அம்மா இந்த வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெளியேறிடுறாங்க. இப்போ அந்த மாமியார் வந்து அதுக்கு முன்னாடி பேசவே மாட்டாங்க மருமகிட்ட. அதுக்கப்புறம் இப்ப அந்த ஒன்னா சேர்ந்து அவங்க இருந்த அப்புறம் பெரிய மருமகா மேல இப்ப என்ன அப்படின்னா பாசம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப இப்ப ஒன்னா சேர்ந்து அவங்க இருக்கிறாங்க. பெரிய மருமக இன்னொரு இடத்துல சொந்த வீட்டை அவங்க கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லிட்டு வீடு பார்த்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த டவுனுக்கு பெரிய தெருக்கு வந்துட்டாங்க. அது யார் அப்படின்னா நான் தான். சரியா? இந்த கதையோட என்னத்துக்கு அப்படின்னா அந்த சின்ன மருமக வந்து எப்படி அந்த குடும்பத்துல வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு கதையில வந்து அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு இதுல எனக்கும் நான் சொன்னதுனால இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் டச் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதனால அந்த இடத்துல அதை சொல்லிக்கிறேன். எந்த இடத்துலயுமே அப்படின்னா கணவன் மனைவி வந்து ஒன்னா சேர்ந்தே இருக்கணும். பிள்ளைங்க வந்து அப்புறம் திருப்பி பிரிச்சு வச்சா அதே பிரிவு நமக்கு என்னது, நம்ம பிள்ளைங்க நம்மளை பிரிச்சு வச்சிருவாங்க. அந்த இதுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறத இந்த கதையில நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் அடுத்த கதைன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நுரை பூக்கள். நுரை பூக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து அந்த தண்ணியில வந்து நுரை பூக்கள், நுரையெல்லாம் சேர்ந்து பூ மாதிரி இருக்கும். ஆனா அது என்னது நிஜம் இல்லை. அப்ப நம்ம பார்க்கறதுக்கு வந்து அது என்னது பெரிய பூ மாதிரி தெரியும், ஆனா அது என்னது நிஜம் இல்லை. எல்லாருக்குமே என்ன அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பா ஒரு முறை பெண்ணு முறை பையன் அப்படிங்கிற ஏதோ ஒரு தாக்கம் எல்லாரோட மனசுலயும் கண்டிப்பா இருக்கும். எல்லாரோட மனசுலயும் கண்டிப்பா இல்லாம இருக்கவே செய்யாது. ஏதோ ஒரு தாக்கம் வந்து எனது எல்லாரோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பா இருக்கும். அப்படி ஒரு மாமா பொண்ணு பையன் அந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா அந்த பையன் வந்து குடும்ப சூழ்நிலையில கல்யாணம் பண்ணிக்க முடியல, அந்த முறை பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியல. அப்போ அதுக்கு கேக்குறாங்க, நீ வந்து என்ன கல்யாணம் அவங்க தனித்தனியா எல்லாருமே இதாயிடுறாங்க. அப்ப அந்த இவன் காதல் வந்து நிறைவேறல. ஆனா இவரோட அந்த பொண்ணோட மனசுல வந்து ஒரே ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நான் வந்து உண்மைக்கு உன்னை லவ் பண்ணேன், உன்னை நான் வந்து காதலிச்சேன், நீ வந்து என்னை காதலிக்கல, உன்னோட சந்தர்ப்ப சூழ்நிலையால நீ பண்ணல, ஆனா என்னது நீ என்ன லவ் பண்ணியா பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி வந்து அந்த பொண்ணோட மனசுல இருக்குது. ஆனா என்னது லாஸ்ட்ல எப்படியாவது கேட்கணும் அப்படின்னு அவங்க கல்யாணம் தான் முடிஞ்சு ஒரு ஒரு ஏதோ ஒரு கேள்விக்கு வந்து பதில் கிடைக்கணும் அப்படின்னு தேடிட்டே இருப்பாங்களாம். அந்த ஒரு தேடுதலை வந்து அருமையா அந்த இடத்துல சொல்லி இருக்கிறாங்க. எல்லாரும் ஏதோ ஒரு தேடல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தேடல் வந்து என் வாழ்க்கையில எப்பவுமே ஒண்ணு நடந்துச்சு, அது சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து டச் பண்ற மாதிரி இருந்துச்சுனால அதை இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
அதெல்லாம் கடைசி கடைசி வரி சூப்பராக இருக்கும். இல்லை, கடைசி வரி சூ- ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஆஹ் எல்லா இதுவுமே அந்த அந்த பதில் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன அப்படின்னா ஒரு திருப்தி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ரெண்டு கதையும் கொஞ்சம் எனக்கு வந்து என் வாழ்க்கையோட சில விஷயங்களை இணைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்ததா பாக்குறோம் அப்படின்னா பச்சை நிறத்தில் ஒரு புடவை. அதாவது என்ன அப்படின்னா மனைவி கேட்கிறா அப்படின்னு கணவன் வந்து எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்துல என்ன அப்படின்னா அவளுக்கு அது பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்கன்னா யோசிக்க மாட்டாங்க. ஆனா அதை யோசிச்சு செஞ்சுட்டா அப்படின்னா இன்னும் என்ன அப்படின்னா சந்தோஷமா இருக்கும். இவங்க எதிர்பார்ப்போட கொண்டு வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அது உண்மையிலே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த எதிர் அந்த இவங்க என்ன எதிர்பார்த்தோட வாங்கி கொடுத்தாங்களோ அந்த இடத்துலதான் என்ன செஞ்சிடும் கிடைச்சிரும். அந்த இது அந்த புரிதலை வந்து பர்வீன் சுல்தானமாவோட ஸ்பீச்ல ஒரு இதுல கேட்டிருக்கேன். அதாவது நமக்கான வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எங்கேயோ தேடும்போது ஏதோ ஒரு இடத்துல கிடைக்கும், அது எந்த புக்லன்னு தெரியல, இல்ல எந்த யாரோட பேச்சுலன்னு தெரியல, எங்கேயோ ஒரு இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல இந்த கதையில வர ஹீரோவுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்க ஒரு ஒரு வேலையாள் இந்த ஹெல்ப்பரா இருப்பாங்களா, அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையா செய்யாம எல்லாருக்கும் திருப்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி செஞ்சதுல வந்து அந்த ஒரு புரிதல் வந்து என்ன செய்வார் அப்படின்னா இவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி அந்த மனைவிக்கு ஒரு கலர்ல அந்த புடவை வந்து பிடிச்சிருக்கும், அதை கரெக்டா என்ன செஞ்சிருப்பாருன்னா எல்லா வாட்டியும் வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆனா அந்த கரெக்டா அந்த அனுபவிச்ச அந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சந்தோஷமான இது வந்து அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கும் போது இருந்துச்சு. அதுவும் இந்த கதையில வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அவளின் வாசனை. அவளின் வாசனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு பிள்ளைங்கெல்லாம் பெரிய பிள்ளைங்களாகி ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மனைவி வந்து அந்த கணவனை வந்து விட்டுட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கணவன் வந்து எப்படி அதை வந்து உணர்ந்தா, எப்படி அந்த இடத்துல வந்து அவனோட மனநிலை என்ன மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. நான் பாரதியோட படத்தை இடையில இப்ப பார்த்தேன். அப்பம்போது செல்லம்மா வந்து அவங்ககிட்ட ஏதோ சண்டை போட்டு பிரிஞ்சு போயிருவாங்க. அப்போ வந்து அந்த அந்த வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு நினைப்பாரு. ஆனாலும் இருந்தாலும் என்ன அப்படின்னா அந்த அவரால் அந்த பிரிவு தாங்க முடியாது. அப்ப போய் செல்லம்மா கிட்ட போய் பேச, நீ இல்லாத ஒரு இது எனக்கு தமிழ் மீது அவ்வளவு காதல் இருந்தாலும் அந்த ஒரு ஆண் அப்படிங்கிறது ஒரு பெண் துணை இல்லாம கண்டிப்பா இருக்கவே முடியாது அப்படிங்கிறது அந்த இடத்துல அஹ் சொல்ற மாதிரி இருக்கும். அப்ப வந்து நீ என் கூட வந்துரு, நீ இல்லாம நான் என்னால என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது அப்படின்னு அந்த பாரதி அந்த சொன்னதையும் இந்த இடத்துலயும் என்ன அப்படின்னா அந்த ஒரு துயரத்தை வந்து இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதையும் ரொம்ப அனுபவிச்சு எழுதியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒரு ஒரு பெண் வந்து அந்த காதலி கலந்து எழுதியிருக்கும் போது ரொம்ப வித்தியாசமா, ஏன்னா முத முதல்ல இப்பதான் நான் வந்து படிக்கிறேன், இந்த மாதிரி முன்னாடி படிச்சதுல இப்படி வந்து ஒரு அந்த ஒழுக்கத்தையும் அந்த கலவரத்தையும் கரெக்டா சரியா பயன்படுத்தி எழுதியிருக்கும் போது நிறைய இடத்துல அதை வந்து அனுபவிக்கும் போது நல்லா இருந்துச்சு. உண்மைக்குமே ரொம்ப பாராட்டணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ரொம்ப நல்லா இருந்தது. நிலவுக்கு களங்கம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு தலைப்புல பார்த்துருக்கோம். ஒரு கதை இருக்குது. அதாவது நிலவுக்கு களங்கம் இல்லை, இந்த கருத்தை பார்த்தோன்னே தலைப்பை பார்த்தோன்னே அது என்னவா இருக்கும், என்ன களங்கம் இல்லை என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்து மனசுல கேட்ட மாதிரியே இருந்துச்சு. அந்த ஒரு கேள்வியோட நம்ம அப்படியே வாசிச்சுட்டே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சமுதாய சிந்தனையோட, அதாவது என்ன ஒரு கடன் பிரச்சனையில வாடகை தாயா ஒரு கன்னிப்பெண் அவ வந்து போயிடுறா. திருப்பி அவளுக்கு திருமணம் வந்து என்ன மாதிரி இருக்காங்க, என்ன மாதிரி துயரங்களை வந்து அனுபவிக்கிறா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த கதையோடு பார்க்கும்போது நான் ஒரு பெண்ணா ஒரு நான் குழந்தைகள்லாம் நம்ம குழந்தைங்கள்லாம் பெற்றதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஒரு கன்னி பெண் வந்து அந்த ஒரு குழந்தை பெறதுக்கு அப்புறம் என்ன துயரங்களை அனுபவிச்சிருப்பா. சில இதை வந்து என்ன அப்படின்னா ஒரு பெண்ணா இருக்கல சில இதை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம். அப்ப என்ன அப்படின்னா அந்த குழந்தைக்கு சரியான நேரத்துல பால் கொடுக்க முடியலன்னா அந்த வலி வந்து அந்த உச்சத்தோட இதுல இருக்கும், அந்த பிரசவ வலியோட இருப்பான்ற மாதிரி எல்லாத்தையும் அந்த பொண்ணு எப்படி அனுபவிக்கிறா அப்படிங்கும் போது அந்த பெண்ணுக்கு வந்து அப்படின்னா மனபலங்கிறது உண்மைக்குமே என்ன அப்படின்னா ஆணோட கம்பேர் பண்ணும்போது பெண்ணுக்கு வந்து மனபலம் வந்து ஜாஸ்தி அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பாக்குறேன். அதை வந்து என்னது ஒரு சமுதாய சிந்தனையோட ஒரு மணமகன் வந்து என்ன பண்றா அப்படின்னா அவன் மேல களங்கம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிற மாதிரி அந்த கதை அமைஞ்சிருந்துச்சு. இந்த கதையை சொல்லும் போது இவ்வளவு துணிச்சலா அந்த கதையை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உண்மைக்கு பாராட்ட மனசு தோணுச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா செய் புண்ணியம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. ஆனா செய் புண்ணியம், என்ன செய்யணும், என்ன புண்ணியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்க தோணுச்சு. அதாவது என்ன அப்படின்னா தானமும் தர்மமும் தனக்கு மிஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அது என்ன அப்படின்னா தானமும் தர்மமும் தனக்கு வச்சுக்கிட்டு தான் யாருக்கும் புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா என்ன அப்படின்னா அதோட உள்ளர்த்தம் வந்து அப்படி இல்லவே இல்லை. அந்த பழமொழியை நம்ம வந்து எல்லாமே என்ன ஆச்சு அப்படின்னா மருவி மருவி வேற மாதிரி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா இறுதி காலத்துல நம்ம செய்யக்கூடிய புண்ணியம், நம்ம செய்யக்கூடிய புண்ணியமும் பாவமும் மட்டும்தான் நமக்கு இறுதியா நம்ம கூட வரும். வேற எதுவுமே இந்த உடல் கூட அழிஞ்சு போயிரும், நம்ம ஆத்மாவோட வர்றது இறுதியில அது மட்டும்தான். அப்ப இறுதியில நமக்கு வந்து ச வரப்போறது என்னது அப்படின்னா அந்த பாவமும் புண்ணியம் தான். அப்ப அதை மட்டும் நம்ம சரியா செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னது, நமக்கு நாம் ஆன்மாவோட அது சேர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி. இது இந்த கதையில ஆரம்பத்துல சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இனிய குயிலோசை கேட்டு கண் விழித்தாள் நித்திலா அப்படின்னு சொல்லி, ஆனா சுவர் கடிகார குயில் போல எனது காலை எட்டு மணியை காட்டியது. குயில் ஓசை அப்படிங்கும்போது ரொம்ப காலையில அதிகாலையில கேட்கும். ஆனா நமக்கு அப்படியே ஒரு சந்தேகமா இருக்கும், அதிகாலை தானே எப்படி எட்டு மணி அப்படின்னா. ஆனா என்னது அந்த இதோட சொல்லி, ஆனா இது எட்டு மணி அப்படிங்கிற மாதிரி. இது மாமியாரோட இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த கலை கரெக்டா ஆறு மணிக்கு கண்டிப்பா எந்திக்க தோணிடும். ஏன்னா நம்ம எந்திக்கிறோம் அப்படின்னா வாசல்ல என்னது, எனக்கெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். நான் எந்திரிச்சு லீவ் நாள்ல கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெளியே சத்தம் கேட்கும். ஊர்ல எல்லா வீடும் வாசல்ல தூத்து தொலைச்சாச்சு, இங்க விட்டும் என்னது தூங்குங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. காலையில எந்திரிக்கும் போது இந்த வார்த்தையோட எந்திரிக்கணும் அப்படின்னுட்டு லீவ் நாள்ல பதறி எந்திரிச்சு அஹ் தொலைக்க தோணும். இப்போ வந்து ஜாலியா எங்களுக்கு தண்ணி கொடுத்தவங்க தனியா வந்தனால இப்ப எட்டு மணிக்கு தான் எந்திரிக்கிறோம். அந்த ஒரு சந்தோஷத்தையும் இந்த ஒரு நேரத்துல சொல்லிக்கிறேன்.
ட்ரெயின் போயிடும், ட்ரெயின் போயிடும்.
என்ன அப்படின்னா ஒரு புண்ணியம் செய்யணும் அப்படிங்கும்போது, அதாவது என்ன அந்த பிச்சை கேட்கறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பணமா கொடுக்கும்போது, இப்ப நம்ம ரயில்ல ட்ரெயின்ல நிறைய பேரை பார்ப்போம், நிறைய பேர் சொல்லுவாங்க இப்ப கொடுத்தீங்கன்னா அவங்க என்னது லாஸ்ட் அந்த டாஸ்மாக்ல போய் நிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இப்ப எனக்கு இப்ப என்ன தோணுது அப்படின்னா அப்படி கொடுக்கறத விட ஏதோ ஒரு உணவு பொருளா அப்படி கொடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நான் என்னோட இதை அப்படின்னு மாத்திக்கிட்டேன். அவ சில நேரம் கொடுக்கும்போது மனசுல தோணும், ஏதாவது ஒண்ணு நம்ம என்னத்தையா கொடுத்து ஏதாவது செத்து போயிட்டா என்ன பண்றது, நம்ம பலியாயிருவோம் அப்படின்னு என் மனசு உள் மனசு லைட்டா சொல்லிச்சு. அதே மாதிரி ஒரு கதையில இந்த கதாபாத்திரமும் அப்படி ஒரு உள்ளுணர்வோட எப்படி அதை சந்திச்சாங்க அப்படிங்கிறத இந்த கதை மூலியமா என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நீங்க வாசிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டா சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். வாசிக்கும் போது அந்த இறுதி வரைக்கும் என்ன மாதிரி அனுபவிச்சுக்கிறது எனது யாம் பெற்ற இன்பம் பெருகை வயது, அந்த ஒரு காரணத்துக்காக தான் அதை ஃபுல்லா சொல்லாம உங்ககிட்ட விடுறேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா பேரறியா பறவை. பேரறியா பறவை அப்படின்னு சொல்லும் போது அந்த பறவைக்கு வந்து பார்ப்போம், ஆனா என்னது அதோட என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத அனுபவிச்சிருக்கோம். அந்த பேர் என்னன்னு தெரியாம என்ன செஞ்சிருக்கோம், அனுபவிச்சிருக்கோம். அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா அந்த கதாநாயகன் வந்து அந்த கதாநாயகி வந்து பெயரை தெரியாமலே என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா ஒரு அவர் வந்து காதலிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுல வந்து அந்த முதுகுல பார்த்த பார்வை அப்படின்னு சொல்லி ஒரு இது வரும். ஆனா சொல்லுவான், ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வந்து ஒரு ரொம்ப நேரம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு பொண்ணு வந்து ஒரு அப்பா கிட்ட சொல்லும், என்ன அப்படின்னா ஒரு பையன் என்னை பார்த்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்ப அப்பா சொல்வாராம், அவன் பாக்குறது உனக்கு எப்படி தெரியும், நீ அப்ப பார்க்க போய் தானே உனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல கேள்விப்பட்ட மாதிரி. ஆனா இந்த கதையில வந்து என்ன அப்படின்னா அந்த கதாநாயகன் வந்து முதுகுல பார்த்தான் அப்படிங்கிறது, முகத்துல பார்த்தா கூட இது பண்ணிடலாம், அந்த முதுகுல பாக்குற வைப்ரேஷனை எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. எங்கேயோ வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு மன அழுத்தம், அந்த ஒரு மன அந்த வைப்ரேஷன் வந்து அந்த பெண்களுக்கு ஏதோ ஒரு அனுபவம் தெரிகிற மாதிரி இருக்குங்கிறத என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த கதையில உணர்ந்துக்கலாம். அந்த காதலியோட பேரை வந்து காதலியை வந்து மறக்காம என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த க திருமணத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறத படங்களை பார்க்கும்போது என்ன அப்படின்னா பெண்களை வந்து சொல்லுவாங்க, பெண்களை வந்து உன் பேரை வந்து என்ன செய்வோம் அப்படின்னா பிள்ளைக்கு வைப்பா அப்படிங்கிற மாதிரி சில இதை கேட்டிருப்போம். ஆனா இங்க என்ன அப்படின்னா கதாநாயகன் வந்து அந்த பெண்ணோட பேரை வச்சுட்டு அந்த குழந்தைக்கு வச்சிருக்கிறத அதை வந்து ஒரு இடத்துல அந்த பொண்ணு வந்து அதை அனுபவிப்பான். அந்த எந்த இடம் அப்படிங்கிறதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சில க்ளூ கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அதனால என்ன செஞ்சுக்கலாம், அந்த இடம் என்னங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல அந்த பொண்ணு எந்த நிலைமையில அதை அனுபவிச்சா அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கலாம் நீங்க பாத்துக்கலாம். அடுத்த க கதைன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பார்வை. பார்வை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன அப்படின்னா அதாவது ஒவ்வொருத்தரோட பார்வை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப வீட்டுல வேலைக்கு ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்னா அந்த பார்வையை வந்து அந்த அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்து எப்படி அந்த வேலைக்காரியை நடத்துறா அப்படிங்கிற மாதிரி நம்ம தப்பான கண்ணோட்டத்திலே பார்ப்போம். ஆனா ஏதோ ஒரு இடத்துல வந்து என்ன செய்வோம் அப்படின்னா சரியா வந்து என்ன செஞ்சிருப்பா அஹ் பார்த்திருப்பா. அந்த இது ஒரு மனைவி இழந்த ஒரு மாமனார் இருக்காரு. அப்ப அவரோட உறவுக்கார பெண் வந்து அந்த வீட்டுல இருக்கிறா. ஆனா மருமக ஏதோ ஒரு வார்த்தைகளை என்ன இது அப்படின்னா ஏதோ வேலைக்கு போறோம் அப்படின்னா ஒரு டென்ஷன் இருக்கும். அப்ப என்ன கோவத்தை யார்கிட்ட காமிக்கன்னு சொல்லி தெரியாம கோவத்தை என்ன செஞ்சிடும் எல்லாத்துலயும் சதறிடுவோம். அந்த இடத்துல அந்த மாமனார் வந்து அந்த உறவு பெண் வந்து வேலைக்காரியா இருக்கிறவங்களுக்கு அந்த பேச முடியாது. ஏதோ ஒரு இடத்துல மருமக பேசினாலும் என்ன செய்ய முடியாது அப்படின்னா பேச முடியாது. என்ன செய்யணும், ஒரு தர்ம சங்கடத்தையும் அந்த இடத்துல காமிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ம மருமக வந்து நல்லவதா அப்படிங்கிறத சில இடத்துல என்ன செஞ்சுக்கிடுவாரு அந்த இவர் அந்த அவங்க வந்து ஒரு கண் பார்வை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க ஒருத்தர் ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த சீட்டை வந்து தேடி எடுத்து ஒரு பரிசா வந்து அந்த கண்ணாடியை கொடுப்பா. அப்பதான் இவர் என்ன செய்வாரு, மருமகளை பத்தி அதை புரிஞ்சுக்கிடுவாரு. அந்த பார்வை அப்படிங்கும்போது அந்த கண்ணாடி அந்த பார்வை அப்படிங்கும்போது கொண்டு வந்திருக்கிறது வித்தியாசமா இருக்குது. அப்புறம் ரெண்டாவது புலம்பெயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. புலம்பெயர்ந்தவன் அப்படின்னா பெரும்பாலும் என்ன அப்படின்னா இடம் விட்டு இடம் பெயர்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா நமக்கே தெரியும் இந்த கொரோனாவால என்னென்ன பாதிப்பு வந்து எப்படி ஆச்சு, அந்த தினக்கூலிகளுக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பக்கத்து வீட்டுகளே நிறைய அனுபவிச்சிருப்போம். இங்க அதே மாதிரி என்ன அப்படின்னா புலம்பெயர்ந்த அதாவது ஒருத்தர் வந்து அந்த கடன் பிரச்சனையோட எப்படி வந்து அந்த காதலையும் சேர்த்து கடன் பிரச்சனை அந்த குடும்பம் எல்லாத்தையும் தாங்கி எப்படி அவர் வேலை பார்த்தாரு, லாஸ்ட் அவர் அந்த காதல் கை கூடிச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை வந்து இந்த இடத்துல அமைச்சிருக்கிறது வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு. இந்த கதையை படிக்கும்போது உண்மைக்குமே எனக்கு அப்படியே என்ன அப்படின்னா ரொம்ப கண்ணீரா எனக்கு ரொம்ப அழுக தோணிடுச்சு. ஏன்னா அந்த டயத்துல என்ன அப்படின்னா, எங்க வீட்டுல வந்து ஆன்லைன் சென்டர் வச்சிருந்தோம். அப்ப இந்த ரீசார்ஜ் எல்லாம் பண்ண வருவாங்க. அப்ப அவங்களுக்கு பண்ணவும் முடியாம எ- எதுவுமே ஒரு என்ன செய்யணும்னு சொல்லி ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். அந்த இடத்துல ஒரு பொண்ணை தனிமைப்படுத்தியிருந்தாங்க. அந்த பையன் அந்த போனை கொண்டுட்டு வந்து போன் ஒர்க் ஆகல, கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா அப்படின்னா. ஆனா என்ன அப்படின்னா நமக்கு அந்த கொரோனா, ஏன்னா அந்த அச்சுறுத்தலாம் ஜாஸ்தி இருந்துச்சா இல்லையாங்கிறது கூட ரொம்ப பேர் இருந்திருக்கலாம். ஆனா அந்த அச்சுறுத்தல் வந்து பயமா இருந்தது. அதனால இந்த இடத்துல நான் அதை வா- வாசிக்கும் போது என்ன அப்படின்னா, அந்த போனை வாங்கி நாங்க பார்க்கல. என்ன அப்படின்னா ஒரு சுயநலத்துல ஒரு பயத்துல என்ன செய்யல அப்படின்னா வாங்கல, அது வந்து செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு இந்த குற்ற உணர்ச்சி வந்து இந்த கதையை வாசிக்கும் போது அதை அனுபவிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த கதை என்னோட மனசை வந்து ரொம்ப தொட்டுச்சு. அடுத்ததா பார்க்கும்போது என்ன அப்படின்னா அஹ் சுவை அப்படின்னு சொல்லி, இது வந்து என்ன அப்படின்னா ஒரு நம்ம வந்து ஒரு மாற்றுத்திறனாளிக்கு செய்யறோம் அப்படின்னா ஒரு கடவுளுக்கே செய்யற எனது ஒரு உதவியா என்ன அப்படின்னா அந்த அஹ், சுவை, அந்த அதை வந்து வாழ்க்கையோட சுவை வந்து இதுல அறிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுவும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. இதையும் அஹ், மனசு தொட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது பிராயச்சித்தம். அதாவது பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன அப்படின்னா ஒரு கணவன் மனைவி, அப்ப மாமியார் வந்து அஹ், பேசுறாங்க, அந்த ஒரு அம்மா பிள்ளையா அந்த பையன் இருக்கிறான் அப்படின்னா அந்த மனைவி வந்து பேசும்போது அந்த இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா அம்மா செல்லமா இருந்துட்டு சில இடத்துல அஹ், பேச மாட்டாங்க, அப்படியே அமைதியா இருந்துருவாங்க. ஒரு தப்பு நடக்குன்னா அந்த இடத்துல கண்டிப்பா என்ன செய்யணும், பேசணும். அந்த இடத்துல பேசிட்டு அம்மாவை சமாதானப்படுத்தலாம். ஆனா நிறைய ஆண்மகன்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த இடத்துல அம்மாவுக்கு முன்ன அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த பெண்ணை வந்து என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அந்த காயத்தை வந்து அஹ், இது பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஆ ஒரு ஆறாத வடு மாதிரி என்ன அப்படின்னா அந்த மனசுல வந்து அஹ், பதிஞ்சிரும். லாஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யாரை வந்து அம்மா கூட சேர்ந்து உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்களாலதான் அவங்க வாழ்க்கையே என்னது அஹ், திருப்பி சரியாகிற மாதிரி. ஏன்னா அந்த ஒரு ஸ்ட்ரோக் வந்து அந்த பக்கவாதம் வந்து அந்த மனைவி தான், அதாவது இரண்டாவது குழந்தை பேர் இல்லாம ரெண்டாவது கல்யாணம் ஆகி ஆஹ் அந்த ரெண்டாவது மனைவி இறந்து முதல் மனைவி தான் எல்லா இதையும் என்ன செய்யறா, ஒரு தாயா இருந்து பார்க்கக்கூடிய இது. அவருக்கு ஒரே ஒரு இதுதான் என்ன அப்படின்னா பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவ பேர்ல, முதல் மனைவியோட பேர்ல ட்ரஸ்ட் நடத்த சொல்லி சொல்ற அந்த பிராயச்சித்தத்தை தேடி அப்ப அந்த இறுதியில தான் அந்த மனைவி வந்து என்ன செய்வா, அவளோட தப்பை வந்து உணர்ந்து அவளை மன்னிப்பா. அந்த மாதிரி கதையா இருந்தது, நல்லா இருந்தது. அஹ் நேரம் கருதி இன்னும் ஒண்ணே ஒண்ணு நான் முடிச்சிருந்தேன்.
இந்த ஒரு கதை தான், இந்த ஒரு கதை தான் இருக்கு, அது சொல்லிருங்க சொல்லிருங்க சொல்லிருங்க.
சாரி. ஆஹ் இதுல வந்து பாய்மொழி நீ எனக்கு, அதாவது அந்த முதல் காதல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாரோட மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல என்ன அப்படின்னா ஒரு வடுவா இருக்கும் அப்படிங்கறத அந்த கதையில வந்து அருமையா அஹ், சொல்லியிருப்பாங்க. மிகவும் அருமையா இருந்தது. எல்லா தலைப்புமே தேடி தேடி என்ன அப்படின்னா அந்த கதைக்கும் அந்த தலைப்புக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கணுங்கிற மாதிரி ரொம்ப யோசிச்சு வச்சிருக்காங்க. கதை படிச்சது கிடையாது, முத முதல்ல இந்த மூணாவது இதான் இதை நான் இதை படிச்சிருக்கேன். இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அஹ் இவ்வளவு நேரம் என்னோட பேச்சுக்கு அஹ் வாய்ப்பளித்து இவ்வளவு நேரம் செவி கொடுத்து எந்த ஒரு எரிச்சலும் அடையாம மனசுக்குள்ள எவ்வளவு இருந்தாலும் சிரிச்ச முகத்தோட எல்லாரும் கேட்டு என்ன கேட்டதுக்காக மிகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உணர்ந்ததை படித்ததில் உணர்ந்ததை சொல்வது.
உணர்ந்ததையும் நடந்ததையும் கலந்து சொல்வது. இந்த மூணு பார்வை வந்து விமர்சனத்துக்கு உண்டு. இன்னைக்கு இசக்கியம்மாள் வந்து அந்த மூணாவது பார்வையை வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க. உணர உணரவே தன்னுடைய இயல்பான தன்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த சில இயல்பான நிகழ்வுகளையும் சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அருமை. வந்து முதல்ல நான் என்ன சொல்றதா அப்படின்னு என்கிட்ட வாட்ஸ்அப்ல கேட்டாங்க. நான் வந்து அவுட்லுக்காக வந்து எல்லாத்தையும் படிச்சுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கதையை நீங்க தேர்ந்தெடுத்து சிறப்பாக சொல்லுங்க. இவங்க பனிரெண்டு கதைகளையும் படிச்சு பனிரெண்டு கதைகளையும் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அதாவது படைப்பாளிக்கு வாழ்த்துக்களை விட அந்த படைப்பை வந்து வெளியே கொண்டு சேர்க்க முடியுங்களா, அவங்களுக்கு தான் வாழ்த்துக்கள் அதிகமாக சொல்லணும். வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து சகோதரி பிரியா பிரபு வந்து இந்த கதையை பொறுத்தவரைக்கும் இந்த பன்னிரெண்டு கதைகளையும் அந்த நூல் வெளியீட்டு விழா முடிஞ்ச மூணாவது நாளே நான் படிச்சு முடிச்சிட்டேன். இதில் நான் எதை உணர்ந்தேனோ, எது என் மனதில் கொஞ்சம் நெருடல்களை ஏற்படுத்தியதோ அதையெல்லாம் வந்து சீக்கிரமா வந்து கோடு போட்டு காட்டினாங்க. ரொம்ப அருமை உண்மையிலே. அதாவது ஒரு படைப்பாளி வெற்றி பெறுவது இப்படித்தான், அதை நீங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள் என்பதுதான் திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவையினுடைய வாழ்த்து.
எனக்கு இன்னைக்கும் ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. இது என்னுடைய முதல் தொகுப்பு. என்னுடைய கதைகளை வந்து ஒருத்தவங்க விமர்சனம் செய்யறாங்க அப்படிங்கிறப்போ எனக்குள்ள அது ஒரு நிறைய ஆவலாக இருந்தது. என்ன சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க அப்படியெல்லாம் எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. ஏன்னா நம்ம நிறைய வாசிக்கிறப்போ நமக்குள்ள இது, அதாவது ஒரு எழுத்தாளனுடைய பார்வையிலேயே அந்த வாசகனுடைய பார்வையும் ஒத்து போகுதா அப்படிங்கிறது ஒரே புள்ளியில இணையும் போது அது ரொம்ப அற்புதமான தருணமாக இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு சகோதரி திருமதி இசக்கியம்மாள் அவர்கள் வந்து ஒவ்வொரு கதையையும் அப்படியே உணர்ந்து வாசித்து அதை வந்து அவர்கள் வெளிப்படுத்திய விதம் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. அதாவது உள்ளார்த்தமா சொன்ன மாதிரி இருந்தது. வெறும் வாய் வார்த்தைகளாக இல்லாம அதை உளப்பூர்வமாக சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆஹ் பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, first impression is the best impression. அது மாதிரி இதுவரை அதிக புத்தகங்களை வாசிக்கவே இல்லை, இதுதான் வாசிச்சேன் அப்படின்னாங்க. ஆஹ் அந்த வகையில எனக்கு இது கூடுதல் மகிழ்ச்சி. நம்ம வாசித்த அந்த நல்ல புத்தகம் வந்து மீண்டும் வேறு வேறு புத்தகங்களை வாசிக்க தூண்டணும். அதை இல்லாம நம்மளுடைய எண்ணத்தை குறைச்சிடக்கூடாது. நிச்சயமாக இதற்கு பிறகு அவர் இன்னும் நிறைய புத்தகங்களை வாசிப்பார், இன்னும் அதை குறித்து நிறைய பேசுவார் அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் என்னுடைய புத்தகத்தை குறித்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஏற்பாடு பண்ணி தந்ததுக்கு இந்த திருவள்ளுவர் பேரவையினுடைய தலைவர் ஐயா ஜெயபாலன் அவர்களுக்கும் மற்றும் தலைமை ஏற்றிருப்பவர்களுக்கும் Selvamani sir, Ganapathi Subramanian sir, Chezhiyan sir, இன்னும் மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Yeah. Though they might go right into A.